முருகருக்கு இரண்டாவது வாரம் வெற்றிலை தீபம் வெற்றிகரமாக ஏற்றியாச்சுங்க. ஸோ நமக்கு எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலும் பின்னாடி ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தோம்னாக்கா எல்லாமே ஒரு பாசிட்டிவாக தாங்க அமையும். ஸோ நானுமே அதே மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கிறேன். ஸோ எல்லாமே நல்லதுக்கு நினச்சிக்கோங்க. அந்த அன்னைக்கு டேவுமே பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு நல்ல ஒரு பாசிட்டிவாக இருந்தது. முருகருக்கு மாதுளம்பழம் தான் வச்சு சாமி கும்பிட்டேங்க. ஸோ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எல்லாமே கடவுள் இருக்கார் பார்த்துப்பார் நினச்சிக்கோங்க. நான் இன்னைக்கு வேர் பண்ணியிருக்கிற இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னாக்கா மீனாட்சி கலெக்ஷன் அப்படிங்கிற இன்ஸ்டா பேஜ்லேருந்து வாங்கியிருந்தேன். நல்ல டார்க் அண்ட் லைட் கிரீன் மிக்சடில் அம்பர்லா குர்த்திங்க. யோக்கில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டோன் ஒர்க், அதே மாதிரி கீழேயும் வந்துட்டு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சாஃப்டாக இருந்தது, வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்தது. இதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா காட்டன் குர்த்தி, யோக்கில் எம்ப்ராய்டரி மிரர் ஒர்க் இருந்தது. 3/4 ஹேண்டுங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த கார்ட் செட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல சாஃப்டாக இருந்தது. ஃப்ளாரல் டிசைனில் 3/4 ஹேண்டு, சேம் பேட்டர்னில் பேண்ட்டுமே கொடுத்துருந்தாங்க. எலாஸ்டிக் வச்சு சூப்பராக இருந்தது. இது கூடவே எனக்கு குங்குமமும் அனுப்பியிருந்தாங்கங்க. ஸோ ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. ஏன்னா எனக்கு குங்குமம் தீர்ந்துருச்சு, வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த ஒன்று எதிர்பார்த்த ஒரு விஷயம் எதிர்பார்க்காத டைம்ல கிடைச்சிச்சுனாவே அதுக்கு சந்தோஷத்துக்கு அளவே இல்லைங்க. மீனாட்சி குங்குமம் கிடைக்கணும் அப்படின்னு இருந்திருக்குது. இது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கிறாங்கங்க. எஸ் சைஸ்ல இருந்து 4XL வரைக்குமே அவங்க கிட்ட இருக்குது. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கிறேன், அவங்க பேஜையும் டேக் பண்ணியிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க.